ஓம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. இன்றைக்கு கிருத்திகை நட்சத்திரத்தின் விவரங்களை பற்றி பார்ப்போம். கிருத்திகை நட்சத்திரத்தின் தேவதையின் வடிவம் செம்மறி ஆட்டை வாகனமாக கொண்டவரும் இஸ்ருக் ஸ்ரூபம் அபயம் வரதம் என்னும் 4 கைகள் உடையவரான சிகப்பு நிறம் வாய்ந்த அக்னி பகவான் கிருத்திகை நட்சத்திரத்தின் தேவதையாவார். கிருத்திகை நட்சத்திரத்தின் வடிவம் இது 6 நட்சத்திரங்களை கொண்ட தீ கொழுந்துகள் சுடர்விட்டு எரிவது போன்ற வடிவம் கொண்ட நட்சத்திர கூட்டமாகும். கிருத்திகை நட்சத்திரத்திற்குண்டான நிறம் சிகப்பு. இருப்பிடம் சூன்ய பிரதேசம், அதாவது ஒழுங்கில்லாத இடம். ஜாதி பெண் ஜாதி. கணங்களில் இராட்சச கணமுடையது. கிருத்திகை நட்சத்திரத்திற்குண்டான மரம் அத்தி மரம். பறவை மயில். மிருகம் ஆடு. பஞ்சபூத தத்துவத்தில் நெருப்பு தத்துவம் உடையது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தமிழ் கடவுளான ஸ்ரீ முருகப்பெருமான் ஆவார். கிருத்திகை நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தேவதை முருகப்பெருமான். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களது தோஷங்கள் விலக அக்னி பகவானின் வாகனமான ஆடு தானம் செய்வது சிறந்த பலனை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம் திரு ஆவினன்குடி, பழனி. கிருத்திகை நட்சத்திரத்திற்காரர்கள் தானம் செய்வதாக இருந்தால் பணத்திற்கு சிரமப்படுபவர்களுக்கு கொடுத்து உதவலாம். இரும்பு சம்பந்தமான பொருட்களை வாங்கி தானமாக கொடுக்கலாம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் சொல்ல வேண்டிய சண்முக காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். கந்த சஷ்டி கவசமும் சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திரத்திற்கான காயத்ரி மந்திரம். ஓம் வன்னி தேகாயை வித்மஹே மகாதபாயை தீமஹி தன்னோ கிருத்திகா பிரச்சோதயாத்.
நக்ஷத்திர சூக்தம். அக்னி தேவனும் கார்த்திகை நட்சத்திரங்களும் நமக்கு ஒளியையும் ஆற்றலையும் தந்து காப்பார்களாக. இந்த உண்மையை அறிந்து அவர்களுக்கு ஆகூதி அளித்து வேள்வி செய்வோம். யாருடைய ஜுவாலைகள் ஒளியுடன் கூடியவையோ, யார் உலகெங்கும் பரவி புகழ்பெற்றவனோ, தலைவனான அந்த அக்னி தேவன் கார்த்திகை நட்சத்திரங்களுடன் எழுந்தருளி நமக்கு நல்லறிவை தந்து காக்கட்டும். தமிழ் பதிகம். செல்வியை பாகம் கொண்டார் சேந்தனை மகனாகக் கொண்டார் மல்லிகைக் கண்ணியோடு மாமலர்க் கொன்றை சூடி கல்வியைக் கரையிலாத காஞ்சி மாநகர் தன்னுளார் எல்லிய விளங்க நின்றார் இலங்கு மேற்றெளிய னாரே. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் தங்களது ஜென்ம நட்சத்திரமான கிருத்திகை அன்று முன்னோர்கள் வழிபாடு செய்வது, திதி தர்ப்பணம் கொடுப்பது, தான தர்மங்கள் செய்வது, நட்சத்திரத்திற்கான அதிர்ஷ்ட தேவதையையும் இஷ்ட தேவதையையும் வணங்குவது போன்றவை நல்ல பலன்களை கொடுக்கும். வழிபாடுகள் மனதின் குணநலன்கள் மேம்படுவதற்காக சொல்லப்பட்டவை. அவரவர்களுக்குண்டான வழிபாடுகளை முறையாக அறிந்து குணங்கள் மேம்படும்படி வழிபாடு செய்யவும். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.